Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ வரக்கூடிய பகுதிகளை நம்ம காண இருப்பது ஆசனம், முத்திரை, மூச்சு பயிற்சி, ஒரு தியானம். நான்கையும் சேர்த்து ஒரு பத்து நிமிடத்திற்குள், இன்னும் சொல்லப்போனால் ஐந்தே நிமிடத்திற்குள் தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது நமது கால் பாத வீக்கம் வரக்கூடாது, கால் பாதத்தில் ஒரு எரிச்சல் வரக்கூடாது. நிறைய நபர்களுக்கு பாத எரிச்சல் ஏற்படும், அது சுகர்னாலே ஏற்படும். அப்போ பாத எரிச்சல் வராமலும் அந்த நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்க செய்யக்கூடிய ஆசனங்கள் பார்க்க போகிறோம், முத்திரைகள் பார்க்க போகிறோம். மனிதனுக்கு தேவை மன அமைதி. இந்த மன அமைதியை தரக்கூடிய முத்திரைகள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம உடம்புல தச வாயுக்களும் நன்றாக இயங்கணும். அந்த வாயுக்களில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்க. மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பயிற்சி நீங்கள் ஒட்டுமொத்தமாக செய்வதற்கே மேக்சிமம் எட்டு நிமிஷம் தான் ஆகும். அப்போ அந்த எட்டே நிமிடத்தில் நாம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டி விடலாம். நமக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் இந்த ஆசனங்களை இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. வயது ஆக ஆக நமக்கு கால் நரம்புகள், கால் பாத எரிச்சல், பாத வீக்கம், கால் நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே சீராக இருக்கும். வாயுக்கள் சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். தசவாயுக்களும் நன்றாக இயங்குச்சு அப்படின்னா கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகள் வராது. ஆசனங்கள், முத்திரைகள் சித்தர்கள் நமக்கு அளித்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை எழக்கூடிய நேரம் ஒரு ஐந்து மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் ஒரு ஒன்பது முப்பது. அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை வைத்துக்கொண்டு இந்த பயிற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமாக பாத வீக்கம், பாத எரிச்சல், கால் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அர்த்தகாலாசன நிலைகள் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு ஐந்து வினாடி. இப்போ பொறுமையாக கண்களை திறந்துக்கோங்க. இது நேராக படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. அப்படி திரும்பி படுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். ரெண்டு கை சைடில் வச்சுருக்காங்க. தலை முதல் கால் வரை அப்படியே மனசுனால ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax.
கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ கை ரெண்டு கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலும் ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணது நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் பண்ணாங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்து மூச்சை நிறுத்தி பண்ண போகிறாங்க. ரெண்டு கை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை உள்ளெழுத்துட்டே ரைட் லெக் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே காலை கிளப்பட்டுக்கோங்க. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் மூச்சு உள்ளெழுத்துட்டே ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ ரெண்டு கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு உள்ளெழுத்துட்டே ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ கை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே ஹிப் வரைக்கும் கால் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே காலை கிளப்பட்டுக்கோங்க. Five second normal breathing. இப்போ நார்மல் பிரீத்திங்கில் பண்ணுறாங்க. ரைட் லெக் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Another leg. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு காலும் one two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு காலம் அப்படி ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பொறுமையை எழுந்து திரும்பி உட்காந்துக்கோங்க. சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மன அமைதி கிடைக்கும். இரத்த அழுத்தம் நீக்கக்கூடியது. பாசிட்டிவ் தாட் கிடைக்கும். மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். அதான் சரி சரியான ஒரு சுவாச ஓட்டம். ஒரு மூன்று முறை நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க.
காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மதியம் செய்ய முடியாதவர்கள் காலை மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். தசவாய்க்களும் நன்றாக இயங்கும். கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி வராது. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சால்வேஷன் ஆகும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜிராசனம் போட்டுக்கோங்க. வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு காலம் அடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி தலை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் ஒரு இரண்டு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சிகளை காலை மாலை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பத்து நிமிடம் கூட ஆகாது. நமக்கு கால் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், கால் பாத எரிச்சல் வராது, தசவாய்க்களும் நன்றாக இயங்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம், மன அமைதியும் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.